ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம போகிற கோயில் வந்து பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் கோயில் தாங்க. வேலூர் டு குடியாத்தம். ஸோ அந்த லைன்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் உள்ளே இருக்கிற கோயில். ஸோ புதுசாக கட்டிட்டு இருக்காங்க, அந்த அளவுக்கு கூட்டம்லாம் இல்லை. ஆனால் அந்த கோயிலோட ப்ரெசன்ஸும் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ அந்த வியூ, அப்புறம் அந்த கோயில் என்ட்ரன்ஸ்லேருந்து இருக்கிற வியூ அதெல்லாம் அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ எப்படி இருக்குன்னா அந்த மலை, மலை பக்கத்தில் தென்னந்தோப்பு, தென்னந்தோப்பு நடுவில் கோயில். ஸோ அந்த அந்த வியூவே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்தது. சரி, அப்புறம் நாங்கள் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு விநாயகரை பார்க்கலான்ட்டு போனோம். அவ்வளோ அழகாக சிரிக்கிறாங்க, சிலையை சூப்பராக இருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தது. ஸோ விநாயகர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குனிஞ்சு போகிற மாதிரி தான் அந்த வழி இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக வாராகி அம்மன் சிலை வச்சுருந்தாங்க. ஸோ அந்த வாராகி அம்மன் சிலையை வழிபட்டு நாங்கள் அப்படியே அங்கேருந்து வெளியே வந்தோம். வெளியே வந்து பார்த்தா தூரத்தில் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் மாதிரி நடந்துருக்கு. ஸோ அங்கே கேட்கும்போது என்ன சொன்னாங்க, அங்கேயுமே இன்னொரு வாராகி அம்மன் கோயில் இருக்கு, அங்கே கொஞ்சம் பெரிய சிலையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கே போய் பார்க்கலான்ட்டு போய் பார்த்தோங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. சிலையும் ரொம்ப பெருசு. எங்கள் அம்மாவும் வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தது வாராகி அம்மனை பார்க்கும்போதே. ஸோ அந்த அம்மாவும் அப்படியே பார்த்துட்டு வர்ஷிப் பண்ணிட்டு நாங்கள் அப்படியே அங்கேருந்து சரி வெளியே வரலாம்னு சொல்லிட்டு வரும்போது அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, நீங்கள் இந்த லைன்லேயே போனீங்கன்னா அங்கே ஒரு வாராகி அம்மன் சிலை இருக்கும். அங்கே வந்து உங்களோட குறைகள் இல்லை உங்களுக்கு எதனா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நோய், அந்த மாதிரி தீராத நோய், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை, கடன் பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அந்த அம்மாவுக்கு போயிட்டு அது அங்கேயே வந்து மஞ்சள்லாம் வச்சுருக்காங்க அங்கே இருக்கிற கடையிலே. அது ஃபிஃப்டி ருபீஸ் உங்களுக்கு தொன்னையில் தராங்க. ஸோ அதை வாங்கி நம்ம கையாலே அரைச்சி நம்ம மனசில் இருக்கிற அந்த கஷ்டங்கள் அதெல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு அந்த மஞ்சளை அரைச்சி அந்த அம்மாவுக்கு வந்து நம்ம கையாலே ஃபுல்லாக பூசி விட்டு ஃபுல்லாக மஞ்சளை பூசிட்டு நம்மளே வந்து வாஷ் பண்ணி விட சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் மஞ்சளை பூசிட்டு வாஷ் பண்ணும்போது நம்ம கிட்ட இருக்கிற கஷ்டங்கள் இல்லை தீராத நோய் எல்லாமே வந்து போயிடுன்ற மாதிரி ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. எந்த கோயிலுமே வந்து இந்த மாதிரிலாம் பண்ண விட்டு நான் பார்த்ததே இல்லை. ரொம்ப புதுசாக இருந்தது, கேட்கவும் ரொம்ப கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. எல்லாம் பண்ணோம். அந்த அம்மாவுக்கு மஞ்சள்லாம் பூசிட்டு நாங்களும் அந்த அம்மா கிட்ட வேண்டிட்டு ஸோ அங்கேருந்து கிளம்புனோம். ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி எதனா வேண்டுதல் இருக்குது, உங்களுக்கு அந்த மாதிரி கஷ்டங்கள் இருக்குது, இல்லை பிரச்சனை இருக்குது அப்படின்னா தாராளமாக போங்க. நீங்களே போயிட்டு இந்த அம்மாவுக்கு மஞ்சளை வாங்கி பூசிட்டு வேண்டிட்டு வாங்க. ஸோ நல்லது நடக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியும் வாராகி அம்மன் பற்றி. ஸோ அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க போயிட்டு வாங்க. Thank you. அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
Location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள்.